ஹேமட் பத் புனரூட்ட பெற்றார் அவரது அறிவு வேலையை மேற்கொண்டு முடிப்பதற்கு வேண்டிய உறுதியும் தைரியமும் பெற்றது இப்பணியை மேற்கொள்ள தாம் தகுதியுடையவர் அல்ல அல்ல என்றான் என்றும் ஆசீர்வாதங்களை மேற்கொண்ட பணியை சம்பூரணம் செய்வதற்கு அவரை ஊக்குவித்தது என்றும் அவர் கூறுகிறார் எனவே சச்சரிதம் என்ற இக்கிரற்றிலிருந்து அல்லது நின்று அல்லது சோம காந்தக் கல்லில் இருந்து இலைகள் என்ற ரூபத்தில் அமிர்தம் கூறி வருகிறது படிப்போர் அதை மனதார பகிர்கிறார்கள் சாயி பாபாவின் மீது எந்த ஒரு பக்தனுக்கு முழு மனதான பரிபூரணமான பக்தி ஏற்படுகிறதோ அவனது கேடுகளும் அபாயங்களும் துடைக்கப்பட்டு அவனது நலம் பாபாவால் கவனிக்கப்படுகிறது இருந்து தாமோகர் சர்வ லாராம் ராசனே காசா என்று தாமு அண்ணாவின் கதை மேற்கூறிய கருத்தின் விளக்கமாக கீழே தரப்படுகிறது அத்தியாயம் ஆறில் சிறுடியில் ராமநவமி திருவிழா சம்பந்தமாக இவரை பற்றி முன்னமே கூறப்பட்டிருப்பதை வாசகத்தில் தோடித்திருப்பார்கள் ஏற்கனவே ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் ராமநவமி உற்சவ கொண்டாட்டம் துவக்கப்பட்ட போது அவர் சிறுடிக்கு சென்றார் அதிலிருந்து ஒவ்வொரு வருட விழாவின் போதும் அவர் அலங்கார கொடியையோ அல்லது பொம்மைகள் உச்சியையோ ஏற்பாடு செய்து வந்தார் அவ்விழாவுக்கு வரும் ஏழைகளுக்கும் பக்கிரிகளுக்கும் அன்னதானம் செய்தார் தாமு அண்ணாவும் பம்பாய் நண்பருமான கூட்டாக பஞ்சு வியாபாரம் செய்ய வேண்டும் என்று அது பல லட்சங்கள் லாபமாக தொடரும் என்றும் எழுதியிருந்தார் வியாபாரம் நன்றாக இருக்கிறது என்றும் எவ்வித அபாயமும் இல்லை என்றும் வாய்ப்பு தவறவிடப்படக்கூடாது என்றும் தரகர் எழுதியிருந்தார் தாமு அண்ணா மனதில் கூசலாடி கொண்டிருந்தார் இந்த விவகாரத்தை உடனே முடிவெடுக்க அவரால் முடியவில்லை இதை பற்றி அவர் சிந்தித்தார் அவர் பாபாவின் பக்தர் எல்லா தகவல்களையும் கொடுத்து அவர் ஷாமாவுக்கு ஒரு கடிதம் எழுதினார் இது குறித்து பாபாவை கேட்டு அவரது ஆலோசனை எழுதும்படியும் வேண்டிக் கொண்டார் அடுத்த நாள் கடிதம் ஷாமாவுக்கு கிடைத்தது மத்தியான மசூதிக்கு வந்து அதை பாபாவின் முன் வைத்தார் ஷாமாவை விஷயம் என்னவென்று விட்டு கடிதம் எதை பற்றியது என்று வினவினார் ஷாமா சில விஷயங்களை பற்றி அகமது நகரை சேர்ந்த தாம வண்ட தங்களை கேட்க விரும்புகிறார் பாபா அவன் என்ன எழுதுகிறான் என்ன திட்டம் போடுகிறான் கடவுள் கொடுத்ததை கொண்டு திருப்தி அடையாமல் ஆகாயத்தை பிடிக்க முயற்சி செய்வதாக தெரிகிறது கடிதத்தை படி தாங்கள் இப்போது கூறியதை தான் இக்கடிதம் கூறுகிறது தேவா நீங்கள் இங்கே அமைதியாகவும் அடக்கமாகவும் அமர்ந்து கொண்டு பக்தர்களை குழம்பச் செய்து அவர்கள் அமைதியொன்று தவிக்கும் போது சிலரை கடிதம் மூலமாகவும் சிலரை நேரடியாகவும் நீங்கள் இழுக்கிறீர்கள் கடிதத்தில் அடங்கியுள்ள விஷயம் தங்களுக்கு தெரியும் என்றால் பின் என்னையே படிக்க சொல்லி வற்புறுத்துகிறீர்கள் பாபா ஓ ஷாமா தயவு செய்து அதை படி சந்தர்ப்பவசமாக நான் ஏதாவது பேசுவேன் அதை யார் நம்புவார்கள் பின் சாமா கடிதத்தை வாசித்தார் பாபா அதை கவனத்துடன் கேட்டு உணர்ச்சியுடன் கூறினார் சேட்டுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது தாமோனாவுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது அவனது வீட்டில் எதுவும் தேவை இருக்கவில்லை இப்போது அவனுக்கு இருப்பதை கொண்டு திருப்தி அடைந்து லட்சங்களை பற்றி கவலைப்படாமல் இருக்கும்படி பதில் எழுது தாமோனா

வீட்டு பணிந்து அவரது கால்களை பிடித்து விட்டு கொண்டு அமர்ந்திருந்தார் விவகாரத்தை பற்றி வெளிப்படையாக கேட்க அவருக்கு தைரியம் இல்லை பாபாவுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்தால் நலமாயிருக்கும் என அவர் எண்ணினார் பாபா இந்த வியாபாரத்தில் தமக்கு உதவி செய்தார் அவருக்கு கொஞ்சம் பங்கையும் லாபத்தையோ அளிக்கலாம் என மனதில் நினைத்தார் தாமு அண்ணா தன் மனதில் ரகசியமாக சிந்தித்துக் கொண்டிருந்தார் ஆனால் பாபாவுக்கு எதுவுமே திரையிடப்பட்டிருக்கவில்லை நடந்தது நடப்பது போவது யாகும் அவருக்கு உள்ளங்களை போல தெளிவாக இருந்தது குழந்தை விரும்புகிறது ஆனால் கசப்பான மாத்திரைகளை கேடு செய்கிறது சிசுவின் நலக்கருதியே தாய் கசப்பான மாத்திரையை அதற்கு சமாதானம் செய்து புகட்டுகிறார் அன்பான தாயான தாயான பாபாவும் பக்தர்களின் நிகழ்கால எதிர்கால நன்மைகளை அறிந்தவருந்த அறிந்தவரானால் தாமுமன்னாவின் மனதில் இருப்பதை அறிந்து அம்மாதிரியான உலக விவகாரத்தில் எல்லாம் நான் சிக்கிக் கொள்ள விரும்பவில்லை என்றார் பாபாவின் சம்பந்தமின்மையை அறிந்த தாமார் அந்த எண்ணத்தை கேவிட்டார் பின் அவர் தானியம் அரிசி கோதுமை மலச்சரக்கு சாமான்கள் இவைகளில் வியாபாரம் செய்கிறார் என நினைத்தார் பாபா அவரின் இந்த எண்ணத்தையும் படித்து ரூபாய்க்கு ஐந்து சேர் என வாங்கி ஏழு சேர்வென விற்பாய் என்று கூறினார் எனவே இந்த வியாபாரமும் கைவிடப்பட்டது தானிய விலையேற்றும் சில நாள் வரை இருந்தது பாபாவின் தீர்க்க தரிசனம் பொய்யாகி விடும்போது தோன்றியது ஆனால் ஓரிரண்டு ஆண்டுகளில் எங்கும் ஏராளமான மழை பெய்து விலைகள் எல்லாம் திடீரென இறங்கி போய்விட்டன எனவே தானியத்தை சேர்த்து வைத்தவர்கள் எல்லாம் கஷ்டமடைந்தனர் இவ்விதியில் இருந்து தாமோண்ணா காப்பாற்றப்பட்டார் மற்றொரு வியாபாரியுடன் தரகர் நடத்திய பஞ்சு வியாபாரமும் பயங்கரமான நஷ்டம் அடைந்ததென கூற தேவையில்லை பஞ்சு தானியம் என இரண்டு வியாபாரங்களிலும் உள்ள பலத்த நஷ்டத்தில் இருந்து தன்னை காப்பாற்றியதைக் கண்ட அண்ணாவின் நம்பிக்கை பலமடைந்து பாபாவின் உண்மை பக்தராக இன்று வரை கூட இருந்து வருகிறார் லீலா மாம்பழ அற்புதம் ஒரு முறை முன்னூறு நல்ல மாம்பழங்கள் கொண்ட ஒரு பாசடிக்கு வந்தது அது கோவாவிலிருந்து இருந்து ராஜே என்ற மங்களத்தாரால் பாபாவுக்கு ஷாமாவின் பேரில் அனுப்பப்பட்டு இருந்தது அது திறக்கப்பட்டதும் எல்லா மாம்பழங்களும் நன்றாக இருந்தன அவைகளில் நான்கை மட்டும் தமது போலும் பாவில் வைத்துக்கொண்டு கொண்டு மீதியை ஷாமாவிடம் ஒப்படைத்தார் இந்த நாலு பழமும் தாம அவைகள் இங்கேயே இருக்கட்டும் என்றார் பாபா இந்த தாமு மன்னாருக்கு மூன்று மனைவிகள் முன்னரே சொல்லப்பட்ட அவருடைய வாக்குமூலத்தின்படி அவருக்கு மூன்று அல்ல இரண்டு மனைவியில் தான் அவருக்கு குழந்தை இல்லை பல ஜோசியர்களை கலந்தும் தாமே ஜோதிடத்தை ஓரளவு கற்றும் ஒரு பாப கிரகம் தன் ஜாதகத்தை புத்திரஸ்தானத்தில் இருப்பதால் தனக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லை என அறிந்து கொண்டார் ஆனால் பாபாவிடம் அவருக்கு பெரும் நம்பிக்கை உண்டு மாம்பழம் வந்து சேர்ந்த இரண்டு மணி நேரத்துக்கு பின்னர் பாபாவை வணங்க அவர் ஷிரடிக்கு சென்ற போது மற்றவர்கள் எல்லாம் அந்த மாம்பழத்து தான் இயங்கினார்களாயினும் அவைடையது யாரை சேர வேண்டுமோ அவர் அதை உண்டு மறிக்க வேண்டும் என பாபா கூறினார் இவ்வார்த்தைகளை முதலில் தாமூ மூடமாக கேட்ட போது அதிர்ச்சி அடைந்தார் ஆனால் மகள் சாபதி அவைகளை விளக்கினார் சாவு என்பது தான் என்ற அகங்கார சாவு ஆகும் அது பாபாவின் திருவடி கருவில் நிகழ்வது ஒரு ஆசையாகும் தெளிந்து தாம் பழத்தை வாங்கி சாப்பிடுவதாக தாமோன்னு கேட்டுக் கொண்டார் ஆனால் அவரிடம் நீயே விடாதே உனது இளைய மனைவிக்கு இவைகளை கொடு இந்த ஆமர வீடா மாம்பழ அற்புதம் அவளுக்கு நான்கு மகள்களையும் நான்கு மகள்களையும் கொடுக்கும் காலப்போக்கில் பாபாவின் மொழிகளே உண்மையாயின ஜோசியர்களுடையது அல்ல என்று அறியப்பட்டது பாபாவின் கூச்சிகளின் திறமும் பெருமையும் அவர் வாழ்நாளில்தான் நிரூபணம் ஆயிற்றது என்றால் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவர் சமாதி அடைந்த பின்னும் அது மாதிரியே நிகழ்ந்தன நான் இறந்துவிட்ட போதிலும் என் சமாதியில் உள்ள எலும்புதல் உங்களுக்கு நம்பிக்கையும் தைரியத்தையும் அளிக்கும் நான் மட்டுமல்ல என்னிடம் முழு இதயத்தோடு சரணடைபவர்களுடன் எனது சமாதியும் பேசும் கூட செல்லும் தொடர்பு கொள்ளும் நான் உங்களிடத்தை இல்லை என்பதாக கவலை கொள்ளாதீர்கள் எனது எலும்புகள் உங்களது நலத்தை குறித்து பேசி விவாதிப்பதை காண்பீர்கள் கேட்பீர்கள் ஆனால் என்னையே நினைவு கூறுங்கள் அடைவீர்கள் என்றார் பிரார்த்தனை இவ்வத்தியாயத்தை ஏமற்பது ஒரு வேண்டுதலுடன் முடிக்கிறார் ஓ சாயி சத்துருவே பக்தர்களின் கற்பக தருவே நாங்கள் வேண்டுகிறோம் தங்கள் பாகாமுயத்தை மறக்கவோ காணாமலோ இருக்கக்கூடாது இச்சம்சார் வாழ்க்கையில் பிறப்பு இறப்புகளால் நாங்கள் அல்லுற்று கொண்டிருக்கிறோம் இச்சூழலில் இருந்து எங்களை எப்போதும் விடுவித்தருளும் எங்களது புலன்கள் ஆசைகளை தேடி ஓடுவதிலிருந்து தடுத்தருளி அந்த முக ஆத்ம தரிசனத்தை பெற திருப்பி விடுங்கள் புலன்களும் மனதும் இப்படி வெளியில் ஓடி திரியும் இயல்பை தடுக்காவிடில் தடை செய்யப்படாதவரை தன்னை உணரும் நல்வாய்ப்பே கிடைக்காது மகனோ மகளோ நண்பனோ இறுதியில் நமக்கு உதவுவது கிடையாது தாங்கள் மட்டுமே எங்களுக்கு முக்தியையும் மகிழ்ச்சியையும் அளிப்பீர்கள் எங்களுக்கு விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழைத்து விடுங்கள் தங்களது நாமத்தை உச்சரிப்பதில் எங்களுக்கு நல்லதும் நாமுக்கு ஒரு பேராவலும் ஏற்படட்டும் எங்களது நல்ல கெட்ட எண்ணங்களை எல்லாம் பொருத்திவிட்டு எங்களது வீடு உடல் இவைகளை பற்றி ஒருமை மரப்பு செய்து எங்களது தான் என்ற அலங்காரத்தை அழித்து விடுங்கள் எப்போதும் தங்கள் நாமத்தையும் நினைவு கொண்டு மற்ற எல்லாவற்றையும் மறந்துவிட செய்யுங்கள் எங்களது மனச்சலனங்களை அடக்கி அமைதி எங்களுக்கு அருணுங்கள் தாங்கள் எங்களை சச்சே அரைத்தால் எங்கள் அறியாமை இது மறைந்து உங்கள் ஒளிபெற்று வாழ்வுடன் வாழ்வோம் தங்களது நல்லாலும் எங்களது முந்தைய நல்வினைகளாலும் தங்களது லீலாமிரதத்தை வருகச் செய்து ஆழ்ந்த தொழிலில் இருந்து எங்களை எழுப்பிவிட்டீர்கள் முன்னரே குறிப்பிடப்பட்ட தாமு அண்ணாவின் வாக்குமூலத்தில் இருந்து கீழ்கண்ட பகுதி கவனத்தில் மற்றவர்களுடன் அமர்ந்திருக்கும் போது எனது மனதில் இருந்து கேள்விகள் எழுந்தன பாபா அவ்வருந்திற்கும் பதிலளித்தார் சாயி பாபாவை சுற்றி இவ்வளவு பேர் கூறுகிறார்கள் இவர்கள் அனைவரும் அவரிடமிருந்து பலன் பெறுகிறார்களா இதற்கு அவர் தம் வாய்மொழியிலேயே பதிலளித்தார் பூத்திருக்கும் போது அம்மரத்தை பார் எல்லா பூக்களுமே கனியாகிவிட்டால் அது எத்தனை அற்புதமான அறுவடை ஆகும் ஆனால் ஆகிறதா பெரும்பாலானவை மலர்களாகவோ கனியாத காய்களாகவோ காற்று ஆகியவற்றால் வீழ்ந்துவிடுகின்றன மிக சிலரை மிஞ்சுகின்றன இரண்டாவது கேள்வி என்னை பற்றியதாகும் பாபா இறங்க நேரிட்டால் நம்பிக்கையற்ற நிலையில் நான் நிலை குறைவேன் அப்போது நான் எங்கிறம் வாழ்வேன் இதற்கு பாபா நான் அவரை நினைக்கும் போதெல்லாம் எப்போதும் எங்கும் என்னுடன் இருப்பதாக பதில் கூறினார் இந்த வாக்குறுதியை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முன்னரும் பின்னரும் காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அவர் இன்னும் என்னுடன் இருக்கிறார் இன்னும் எனக்கு வழிகாட்டுகிறார் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பதினொன்னில் எனது சகோதரர் என்னை விட்டு பாவம் பிரிந்து போனது இந்த சகோதரி இறந்தது ஒரு திருட்டால் போலீஸ் விசாரணை நடந்தது ஆகியவற்றால் நான் மிகவும் மன மனமுடைந்து இருந்தேன் எனது சகோதரியின் இறப்பால் வாழ்வில் ஈடுபாடற்று குதூபலமற்றும் சேர்ந்து போயிருந்த சமயம் பாபாவிடம் நான் சென்றபோது தமது உபதேசத்தினால் என்னை அவர் சாந்தமாக்கினார் அப்பா குல்கர்ணியின் வீட்டில் ஒரு பூர்ண போலி சாப்பிட செய்து சந்தனம் பூசு செய்தார் எனது வீட்டில் ஒரு திருட்டு நடந்தது எனது முப்பது வருட நண்பரின் மனைவி நகைப்பட்டு அதில் உள்ளிருந்த ஒரு புனித ஊக்குவலையத்துடன் திருடிவிட்டான் பாபாவின் புகைப்படத்தின் முன் நான் அழுதேன் மறுநாள் அப்பெட்டியுடன் அவன் திரும்பி வந்து மன்னிக்க வேண்டினான் அத்தியாயம் இருபத்தி ஐந்து என்று முடிவடைகிறது ஸ்ரீ சாயை பணியாலைவருக்கும் சாந்தி நிலவட்டும் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கீ ஜெய்